அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை தன்னுடைய முழு நேர எதிரியாக கருதிட்டு இருந்த பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு அவங்களுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தரப்போறாங்க அப்படின்ற ஒரு அதிரடி தகவல் தான் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்தா முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம பிராமணர்கள் எதுல உயர்ந்துட்டாங்க அப்படின்னு கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்ந்த சாதியினர் அப்படின்னு சொல்லப்படுறவங்கல இருந்து அதற்கு பிறகு பிராமணர்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரு வெறுக்கக்கூடிய நபராக சீமான் அவர்கள் மாறி இருந்தாரு. என்னதான் சீமான் அடித்தட்டு மக்களுக்கு ஆதரவாக பேசுறாரு, அவரும் ஒரு எஸ்சி எஸ்டியா தான் இருக்கணும் அப்படின்னா அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலுமே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் சீமான் என்ன சொல்ல நினைக்கிறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் அனைவருமே சமமாக இருக்கணும், பிராமணர்கள் தலையிலிருந்து வந்தவர்கள் காலிலிருந்து வந்தவர்கள் தான் கீழ் சாதியினர் அப்படின்ற ஒரு போக்கை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை சமத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மைய புள்ளியாக வச்சு அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் பெரியார் கொள்கையை கொண்டவர்கள் நாங்கள் அப்படின்னு திக கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாலுமே அவங்க கட்சியிலேயே ஏகப்பட்ட சாதிய ரீதிய பாகுபாடு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகள் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த கட்சியில மட்டும்தான் பெரியார் கொள்கைன்னு சொல்லிட்டு பெண்களை மதிக்காம இருக்கிறதும், சாதி ஒழிப்பு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சாதியை பார்த்து சீட்டு தர்றதும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு திக கட்சிகள் மேல ஏகப்பட்ட புகார்கள் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துலேருந்தும் தனித்து தெரியக்கூடிய கட்சியாக தான் நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்கு அப்படின்றத கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பலனாகவே தற்போது பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகளுக்கு நம்மளுடைய ஆதரவு கொடுக்கறத விட எல்லோருமே உண்மையிலே சமம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ற சீமானுக்கு தன்னுடைய ஆதரவு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு மதுவந்தி மற்றும் ஒய்ஜி மகேந்திரன் இது போன்ற பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தற்போது ஆதரவு கொடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மனுஸ்மிருதி பிரச்சனைக்கு பிறகு முழுக்க முழுக்க சீமானை எதிர்த்து மட்டுமே பேசிட்டு இருந்த இந்த இருவருமே வரக்கூடிய காலங்களில் இனிமேல் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறதே உண்மையிலேயே சீமானுடைய அரசியலுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்திலிருந்து சீமானை கடுமையாக விமர்சனம் பண்ண நபர்கள் இவங்க இரண்டு பேரும் தான். இவங்களையே தன் வசம் ஈர்த்திருக்காரு சீமான் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு ப்ரௌட் மூமெண்டாக தான் நாம் தமிழர் கட்சி இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிராமணர்கள் இனிவரும் காலங்களில் பாஜக, அதிமுக, திமுக இந்த மாதிரியான கட்சிகளை தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு தான் தங்களுடைய ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவருடைய வாக்கு வங்கி அப்படின்றது எட்டு சதவீதத்திலிருந்து நிச்சயமாக பதினைந்து பதினாறு சதவீதம் உயரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏற்கனவே இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் ஏற்கனவே சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய விளைவாக சீமானுக்கு இருபது சதவீத வாக்கு வங்கி உயரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பிராமணர்களும் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக சீமானுடைய வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தைந்து சதவீதம் உயர்ந்திருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. விஜய் அவர்கள் சீமானுடைய ஓட்டை உடைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பின்னடைவாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.